காவல்துறை அதிகாரிகளையே அடித்துவிட்டு மூன்று வீடுகளை நாசம் செய்த அடிமையானவன்.
எழுந்தோடனே ஒரு கல் வந்து வந்து கல் வந்து வந்தோடனே என்ன பண்ண, வீட்டு சாவி வீடு பூட்டி இருந்து வீட்டு சாவி வீட்டை வந்து திறந்துட்டு உள்ளார போயிட்டு உள்ளார போயிட்டு எங்க வைக்கிறீங்க, எங்க சொல்லுடா ஆன்னு சொன்னாப்புல. ஒரு இருபது நாள் தான் குடி வந்து இங்க இந்த வீட்டுக்கு நான் சொல்லி முடிச்சோன்னா அதுக்குள்ள கல் எடுத்து எல்லா கண்ணாடியும் உடைச்சிட்டு எல்லா கண்ணாடியும் உடைச்சிட்டு சைட்டா அப்படி போயிட்டாப்புல.
சுவற்றில் இருந்த ஃபேனை நெளிந்து கிடந்த பகீர் காட்சி, நொறுங்கி சின்ன பின்னமாய் கிடந்த நாற்காலிகள் பதை பதைக்க வைக்கும் சம்பவம். கண்ணீர் விட்டு அழுத பெண்கள். தமிழ்நாட்டை உலுக்கிய ஷாக்கிங் சம்பவம்.
அடிப்பாட்டான்னுட்டு ஜன்னலை அடிச்சு அடிச்சு மாற்றி மாற்றி கல்லாலேயே அடிச்சான். நான் உடனே யாரான்னு கேட்டதுக்கு, நீ என்னடி வந்து பார்க்குற வந்துட்டு எங்கள் வீட்டை மாற்றி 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 அடிச்சாங்க கல்லாலேயே. அது அசிங்கமாக சொல்ல முடியாது சார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த மணிக்கிராமம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் சிவராஜ். சுற்றித் திரிந்த இவர் மாலை வேளையில் நாங்கூர் பகுதியில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் செல்போனை பிடுங்கிக் கொண்டு தவறாக நடக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரை சுற்றி வளைத்து பிடித்து வாலிபரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஆனால் போலீசாரோ வழக்கு பதியாமல் அவரை கண்டித்துவிட்டு அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அண்ணா நகர் பகுதிக்கு சென்ற அவர் அங்குள்ளவர்களிடம் எங்கே கிடைக்கும் என கேட்டு தகராறில் ஈடுபட்டதுடன் அடுத்தடுத்து அமைந்துள்ள கணேசன், மாரிமுத்து, வினோத் ஆகியோரின் வீடுகளை அடித்து உடைத்து நாசம் செய்துள்ளார். மேலும் மின்விசிறி, மின்விளக்கு, நாற்காலிகள் சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து இரண்டு பேர் வந்துள்ளனர். அப்போது சிவராஜ் காவலர்களையும் கடுமையாக தாக்கியுள்ளார். இதனால் காவலர் விஜயகுமார் என்பவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தற்போது காவலர்கள் அவரை பிடித்து தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கின்றனர். இதுகுறித்து குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறையிடம் விசாரணை செய்தால் அவர்கள் தரப்பும் தெரியவரும்.